அனைவருக்கும் நமஸ்காரங்கள். சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உள்ளது. இதற்காக பல முயற்சிகள் எடுத்தும் நல்ல வீடு மனை அமையாததால் அல்லல் படுபவர்கள் அதிகம். இதற்கான ஓர் எளிய பரிகாரத்தை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்கப் போகிறோம். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் செய்துபார் என்று பழமொழி கூறுவதுண்டு. இந்த காலத்தில் வீடு கட்டுவதோ ஒரு நிலம் வாங்குவதோ குதிரை கொம்பாகவே ஆகிவிட்டது. பல பேர் கையில் பணத்தை வைத்துக்கொண்டு கூட நல்ல வீடு அமையாமல் கஷ்டப்படுபவர்கள் உண்டு. இதற்கான ஒரு எளிய பரிகாரம், முருகப்பெருமானின் புகைப்படமோ அல்லது விக்கிரகத்தையோ எடுத்து வைத்துக்கொண்டு நம் கையால் தொடுக்கப்பட்ட புஷ்ப மாலைகளை முருகனுக்கு சாற்றி நெய்யினால் தீபமேற்றி இந்த ஸ்லோகத்தை பதினைந்து செவ்வாய்க்கிழமைகளில் கூறி வந்தால் நமக்கு நல்ல வீடு மனை அமையும் என்பது பலஸ்ருதியாக அமைகிறது. மந்திரம் ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரியசித்திதராயே நமோ நமஹா. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரியசித்திதராயே நமோ நமஹா. இந்த மந்திரத்தை பதினைந்து செவ்வாய்க்கிழமைகளில் தீபம் ஏற்றி முருகனுக்கு புஷ்ப மாலையை சாற்றி இருபத்தேழு முறை கூறி வந்தால் நல்ல வீடு மனைகள் நமக்கு அமையும். நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு மனை வீடு வாங்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பது பலன். நமஸ்காரம்.